அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், புனிதமான ஜுமாவுடைய தினம் நிறைவடைய உள்ள இந்த நேரத்தில் செய்யக்கூடிய மிகச்சிறந்த ஒரு சின்ன ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை மட்டும் நீங்கள் முடிச்சுட்டு தூங்குனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் காலையில் நீங்கள் விரும்பினது எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு கிடைக்கும். அது பணமாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்களாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் நிம்மதியை கேட்டால் கூட சரி, இந்த அமலை முடிச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய நற்செய்தி உங்களுக்கு வரும். அதோடு சேர்த்து மூன்று நாளைக்குள்ள நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு பெரிய சந்தோஷத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தருவான். இது அப்படிப்பட்ட திடீர்னு நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, திடீர்னு நமக்கு நற்செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அமல். ரொம்ப குட்டி அமல் தான், எல்லோருமே செய்யக்கூடிய அமல் தான். நம்ம எல்லோருமே என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தான் எதிர்பார்ப்போம். எல்லாருடைய ஆசையும் இதுவாக தான் இருக்கும். ஏன்னா அப்போ தான் நம்ம விரும்புகிறது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று நமக்கு நடந்துக்கிட்டே வரும். அல்லது நமக்கு பிடிச்சது ஏதாவது கிடைச்சிடாதா, அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் வந்துடாதா அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே காத்துட்ருப்போம். அப்படிப்பட்ட நம்ம எல்லோருடைய ஆசைகளையும் பூர்த்தியாக்கக்கூடிய அமல் தான் இந்த அமல். இன்றைக்கு இரவு எப்படியாவது தூங்குறதுக்கு முன்னாடி இந்த அமலை செய்யுங்க. இப்போ என்ன அமல் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ரொம்ப சின்ன திக்ரு தான், ரெண்டு திக்ருமே ஒரு வரியை கொண்ட திக்ரு தான். என்ன திக்ரு அப்படின்னா இஃப்தஹ் இஃப்தஹ் யா பதி அல் அஜாயிபி பில் ஹைரி யா பதியா. இதை இருபத்தி ஓரு முறை ஓதணும். அடுத்தது ஸல்லல்லாஹு தஆலா அலா ஹபீபிஹி முஹம்மதி வசல்லிம். இந்த சலவாத்தை நீங்கள் மூன்று முறை ஓதிக்கணும். ரெண்டே ரெண்டு திக்ரு தான். ஒன்றை இருபத்தி ஓரு முறை ஓதுறீங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னா அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம் இருக்குது. அனைத்தையும் புதுமையாக படைக்கக்கூடியவனே சிறந்ததை கொண்டு எனக்கு கதவுகளை திறந்து விடு, எனக்கு கதவுகளை திறந்து விடு அப்படின்னு சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஒரு திக்ரு. அடுத்தது எங்கள் ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தை பொழிவாயாக. இந்த சலவாத்தை மூன்று முறை, அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்து இந்த அமலை நீங்கள் முடிச்சுக்கோங்க. இந்த அமலை முடிச்சிட்டிங்க அப்படின்னா மூன்று நாளைக்குள்ளே நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நற்செய்தி வரும். இன்னும் மூன்று நாளைக்குள்ளே ஒரு பெரிய பரிசை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுப்பான். அது பொருளாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், அல்லது உறவுகளில் ஏதாவது ஒரு நிம்மதியை கொடுக்கலாம், அல்லது நோய்கள் தீரலாம். இப்படி திடீர்னு நீங்களே அதை கண்காணிக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த உங்களுக்கு பரிசாக தருவான். எனவே இன்றைய ஜுமாவுடைய இரவில் இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அது மற்றவங்க கிட்ட கொண்டு போகிறதுக்கு இன்னும் உதவியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.